தேவனே எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. 7வது வசனத்தில் இருக்கிறது, என் ஜனமே கேள், நான் பேசுவேன், இஸ்ரவேலே உனக்கு விரோதமாய் சாட்சியிடுவேன், நானே தேவன், உன் தேவனாய் இருக்கிறேன். நீங்க நினைக்கலாம், எதற்காக எப்பொழுதுமே நாம் இப்படிப்பட்ட வசனங்களை தியானிக்கிறோம் என்று. எனக்கு அன்பானவர்களே, பாவப்பட்ட உலகத்தில் பாவிகளாய் துரோகிகளாய் மிக மோசமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மனிதனை குறித்து இப்படியாக சொல்ல முடியும், அவன் கெட்டவனாக இருக்கிறான், நீதிமானாக இல்லை, எப்பொழுதும் அவன் இருதயம் திருக்குள்ளதும் மகா கொடிதுமாய் இருக்கிறது, அயலானை என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான், அவன் பொறாமைப்படுத்துகிறவனாய் இருக்கிறான், பெருமையாய் நடக்கிறவனாய் இருக்கிறான், தன் மனைவிக்கு துரோகம் பண்ணுகிறவனாய் இருக்கிறான். இது எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியதா இருக்கிறது. நம்ம எவ்வளவுதான் ஆராதித்தாலும், என்னதான் இயேசு கிறிஸ்துவே என்று வாய்க்கிழிய கத்தினாலும் பாடல் பாடினாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நம் வாழ்க்கையில் இதெல்லாம் இருந்தால், ஏதாவது தேவனுக்கு பிரியமில்லாத விஷயம் இருந்தால் அவர் மௌனமா இருக்க மாட்டார். அவர் நம்முடைய ஆராதனையை அங்கீகரிக்க மாட்டார். அதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசாப் மீண்டும் மீண்டும் அதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கணவன் மனைவி சண்டையோடு இருக்கும் பொழுது அங்கு அவர்களால் தேவனை ஆராதிக்க முடியாது. அங்கு தேவன் ஆசாப் மூலமா என்ன வார்த்தையை பேசுகிறார் பாருங்க. 9வது வசனம், உன் வீட்டிலிருந்து காளைகளையும் உன் தொழுவங்களிலிருந்து ஆட்டுக்கடாக்களையும் நான் வாங்கிக் கொள்வதில்லை. சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள். மலைகளில் உள்ள பறவைகளை எல்லாம் அறிவேன், வெளியில் நடமாடுகிறவைகள் எல்லாம் என்னுடையவைகள். நான் பசியாயிருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே. நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டுக்கடாக்களின் ரத்தம் குடிப்பேனோ? நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து. கண்பானவர்களே, நீங்களும் நானும் கொடுக்கிற அல்லது செய்கிற எந்த உதவியிலும் தேவன் இல்லை. நாம் இல்லாமல் தேவனால் எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற நாம் ஒரு முடிவெடுத்து, ஆண்டவரே, இந்த கடந்த ஒரு வாரமாக நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? சிறு பிள்ளைகளாக இருந்தால், வாலிபனாக இருந்தால், நீங்கள் பெற்றோர்களை எப்படி நடத்துனீங்க, உங்கள் ஆசிரியர்களை எப்படி நடத்துனீங்க, என்ன பேசுனீங்க? இதே வாயோடு இங்கே வந்து உட்கார்ந்து ஆண்டவர் நாங்கள் துதிக்கிறோம், பாடல் பாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது அது ஆண்டவருக்கு அருவருப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கிறது. கணவன் வேலைக்கு போகும் பொழுது மனைவிக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்கிறது, பேசுவது, வேலை பார்க்கிற இடத்துல இச்சையாய் நடக்குதல், மனைவியும் இதே போல நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வரும் பொழுது எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் நான் தேவனை ஆராதிக்கிறேன் என்று வந்துவிட்டால் இது எந்த அளவுக்கு தேவனை வெறுப்பேற்றக்கூடிய ஒன்றாய் இருக்கும். எத்தனை இடங்களிலே மாமியார் மருமகன் சண்டைகள், சமாதானம் இல்லாத ஒரு சூழல், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வீடுகளிலே பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்குதல், எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து போக முடியாத இப்படி நிறைய தேவனுடைய சுபாவத்திற்கு விரோதமாய் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க முடியும். இது எதுவுமே தேவனை மகிமைப்படுத்தாது. எனக்கு அன்பானவர்களே, நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு என்று பழைய ஏற்பாடும் சொல்லுகிறது, புதிய ஏற்பாடும் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டிலே வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் வேண்டுதல்களை கேட்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேண்டுதல்களை கேட்பார் என்று சொன்னால் அது எல்லாம் தான். உங்களுடைய ஜெபங்கள், ஆராதனைகள், இது எல்லாமே உங்களுடைய இருதயம் சமாதானமாக மனரம்யமா இருக்கிறதா என்று தேவன் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதுதான் ஆராதனை. எந்த சூழலிலும் நான் மனமகிழ்ச்சி அல்லது மனரம்யமாய் இருக்க முடியும் என்பதை தேவனுக்கு காண்பிக்கும் பொழுது நாம் என்ன சொல்லுகிறோம்? என் வாழ்க்கையில ஏதோ ஒரு துக்கம் வந்திருக்கிறது, அப்பொழுதும் தேவனிடத்துல சொல்லுகிறோம், ஆண்டவரே உங்களுக்கு தெரியாம இந்த துக்கம் அல்ல, உங்களுக்கு தெரியாம இந்த கஷ்டம் வரவில்லை. வேதத்திலே நான் வாசிக்கிறேன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்பதை நான் வாசிக்கிறேன் ஆண்டவரே, அதை நான் விசுவாசிக்கிறேன். ஆகையால் என் வாழ்க்கையில வரக்கூடிய துக்கங்களில் கூட ஏதோ ஒரு நன்மையை ஆண்டவர் நீங்கள் வைத்திருக்கிறீர் என்று நினைத்து உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். ஆண்டவர் பார்க்கிறார், நான் புலம்புகிறவனாக இல்லை, நம்பிக்கை இல்லாதவனாய் அல்ல. தெசலோனிக்கே சபையருக்கு எழுதும் பொழுது 4ஆம் அதிகாரத்தில் அவர்கள் தங்களுடையவர்களை சாக கொடுத்து இருக்கும் பொழுது பவுல் எழுதுகிறார், உங்க வீட்டுல சில பேர் கர்த்தருக்காக மரித்திருக்கிறார்கள், ஆனால் நீங்கள் நம்பிக்கையற்ற மற்றவர்களைப் போல அழுது துக்கித்திருக்க எனக்கு மனதில்லை என்று சொல்லுகிறார். ஒரு மரணமே வந்துவிட்டால் கூட நம்பிக்கை இல்லாதவர்களைப் போல நீங்கள் அழ வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழுகை வரும், அழவே வேண்டாம்னு பைபிள் சொல்லல. இயேசு கண்ணீர் விட்டார் என்று வாசிக்கிறோம். நமக்கு ஒரு துக்கம் வரும்போது கண்ணீர் வரலாம். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டால் தேவனை நாம் அவமானப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம். ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள், அப்பொழுது அவர் உங்கள் வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்ளுகிறார், உங்கள் ஆராதனைகளை ஏற்றுக்கொள்ளுகிறார், உங்கள் ஸ்தோத்திர பலிகளை ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்படி அல்லாவிட்டால், ஆண்டவரே இந்த துக்கம் உங்களுக்கு தெரியாமல் வந்திருக்கிறது, எப்படியோ வந்துருச்சு, உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி நீங்க இருக்கிறீங்க. தேவனுக்கு தெரியாமல் என்னுடைய வாழ்க்கையில எதுவும் நடக்காது. தேவனுடைய கரத்துல நாம் அவற்றை ஒப்பு கொடுக்கும் பொழுது மன சமாதானம் அங்கு வருகிறது. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று வாசிக்கிறோம் அல்லவா? எதற்காக? அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இருதயத்தை ஆண்டு கொள்ளுகிறது. அந்த மனரம்மியம், அந்த சமாதானம் இல்லாமல் தேவனை ஆராதிக்க முடியாது. பாவம் என்னுடைய சமாதானத்தை குலைத்து போடுகிறது. ஆண்டவர் சங்கீதம் 50 அதை வெளிப்படுத்துகிறார். துக்கம், கவலை, சோர்வு, இது என்னுடைய சமாதானத்தை எடுத்து போடுகிறது. ஆண்டவர் அதையும் மாற்ற விரும்புகிறார். காரியத்தின் கடைத்தொகை என்னவென்றால், நாம் மனரம்மியமாய் இருக்கிறேனா என்பது.